ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதால் பதவியில் இருக்கும் வரை கொள்ளையடிக்க திட்டமிட்டுள்ளனர் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி அருகே சீகம்பட்டியில் நடைபெற்ற திமுக ஊராட்சி சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். திமுக தேர்தலில் வெற்றி பெற்றுவிடும் என்ற நோக்கத்திலேயே நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் உள்ளாட்சி தேர்தலை அதிமுக அரசு நடத்தவில்லை என்றும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். இந்த ஆண்டு பள்ளிகள் திறந்து ஏழு மாதங்கள் ஆன பின்பும் மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், கல்வி உதவித்தொகை வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் பல முதல்வர்கள் இருந்துள்ளனர் என்றும், ஆனால் இதுபோன்ற கமிஷன், கரப்ஷன் ஆட்சியை கண்டதில்லை என விமர்சித்த ஸ்டாலின், மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பது தெரிந்தே ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் பதவியில் இருக்கும் வரை கொள்ளையடிக்க திட்டமிட்டுள்ளனர் என்றும் குற்றம் சாட்டினார். இதையடுத்து ஸ்ரீரங்கம் நவலூருக்கு உட்பட்ட கிராமத்தில் நடைபெற்ற திமுக ஊராட்சி சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு மு க ஸ்டாலின் பேசினார். அப்போது ஜெயலலிதா மரணம் கொலையா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஆனால் ஜெயலலிதா முதலமைச்சர், ஆட்சி, மருத்துவமனையில் இருக்கிறார். அவரை பற்றி ஏதாவது ஒரு செய்தி வந்துச்சா? வந்துச்சு. வாழைப்பழம் சாப்பிட்டாங்க, டீ குடித்தாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க, இப்படித்தான் செய்தி இருந்துச்சு. உடல்நலத்தை பற்றி தான் செய்தி வந்துச்சா? என்ன சிகிச்சைன்னு செய்தி வந்துச்சா? கிடையாது. ஆக இந்த நிலையில தான் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன எப்படி இறந்தாங்கிறதே மர்மமாக இருக்குது. அது தற்கொலையா அல்லது கொலையா அல்லது இயற்கையான சாவா அப்படின்னு ஒரு குழப்பம். அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த விசாரணை கமிஷன் ஒரு நாடகம் தான். சண்முகம் அவர் பத்திரிகை நிருபர்களை கூப்பிட்டு ஆவேசமாக என்ன பேட்டி கொடுத்தாரு? அம்மா ஜெயலலிதாவுடைய மரணத்தில் மர்மம் இருக்கு, இதை விசாரணை நடத்தணும், இப்போ நடக்கிற விசாரணை கமிஷன் சரியா இல்லை, சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்றது யாரு? திமுக காரன் இல்லை, அதிமுக காரன், அமைச்சர், சட்டத்துறை அமைச்சரே சொல்றாரு.